அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். சென்னை கிழக்கு மாவட்டம் துறைமுகம் சட்டமன்ற தொகுதி சார்பில் நடைபெறுகின்ற இந்த புனித ரமலான் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியை தலைமையேற்று ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கும் ஆற்றல் மிகு செயல் வீரர், இந்து சமய நலத்துறை அமைச்சர் அண்ணன் சேகர்பாபு அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பு சிறப்புரையாற்றவிருக்கும் ஐயா காதர் மைதீன் அவர்களே, பேராசிரியர் ஜவஹர்லா அவர்களே மற்றும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே மற்றும் மேடையில் வீற்றிருக்கும் பெரியோர்களே, இங்கே பெருந்திரளாக கூடியிருக்கும் இஸ்லாமிய பெருமக்களே, கழக உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் முதலில் வணக்கத்தையும் சலாத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இஸ்லாம் மதத்தில் ஐந்து பெரும் கடமைகள் இருக்கின்றது. அந்த ஐந்து பெரும் கடமைகளில் ஒன்று ஈகை கொடுத்தல், மற்றொன்று தொழுகை, மூன்றாவது நோன்பு, முதலாவது நம் நியத், இறுதியாக ஹஜ். ஏன் இதை சொல்கிறேன் என்றால், திராவிட முன்னேற்ற கழகமும் இஸ்லாமிய சமுதாயம் வேறல்ல. இஸ்லாமிய பெருமக்களுக்கு என்றைக்கும் தோளோடு தோள் நிற்கின்ற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். இஸ்லாமிய பெருமக்களுக்கு ஒரு துயர், ஒரு பிரச்சனை என்றால் முதலில் குரல் கொடுக்கக்கூடிய ஒரே தலைவர், ஒப்பற்ற தலைவர் நமது முதலமைச்சர் அவர்கள். இந்த ஐந்து பெரும் கடமைகளில் ஈகை, அதைதான் இன்று அண்ணன் சேகர்பாபு அவர்கள் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். இங்கே பெருந்திரளாக கூடியிருக்கிற மக்களுக்காக மிக சிறப்பாக கொடுத்து அவர்களை மகிழ்வித்து புனித ரமலானை சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்ற உன்னத நோக்கோடு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இரண்டாவது விஷயம் தொழுகை. நீங்க எல்லாம் பார்த்தீங்க, முதல்ல நோன்பு திறந்தோம், தொழுகிறதுக்கு இங்க ஏற்பாடு செய்திருந்தாங்க. எவ்வளோ நிகழ்ச்சிக்கு, எவ்வளவோ நோன்பு திறப்பு நிகழ்ச்சிக்கு நாங்கள் போயிருக்கோம். அண்ணன் வந்து முதல்ல முதல்ல நோன்பு திறக்கட்டும், நோன்பு திறந்து தொழுதுட்டு அதுக்கப்புறம் நிகழ்ச்சி ஆரம்பிக்கலாம்னு சொன்னாங்க. மிக சிறப்பான ஒரு சிந்தனை. அப்படிப்பட்ட ஒரு மாவட்ட செயலாளர் தான் அண்ணன் சேகர் பாபு அவர்கள். இறுதியாக ஒன்றே ஒன்று, இறுதியான ஒரு கடமை ஒரு இஸ்லாமிய சமூகத்தில் ஒரு இஸ்- முஸ்லீமுக்கு முக்கியமானது என்னன்னா ஹஜ்ஜு பயணம். ஹஜ்ஜு பயணம் மேற்கொள்றது வந்து யா- யாரால இயலுமோ, உடம்பு முடியுமோ அவங்க தான் ஹஜ்ஜு பயணம் மேற்கொள்ளணும் நம்ம இஸ்லாத்துல இருக்கு, குரான்ல சொல்லப்பட்டிருக்கு. ஆனா நமது தலைவர் அவர்கள் நம்ம இஸ்லாமிய சகோதரர்கள் கஷ்டப்படக்கூடாது, அவர்கள் ஹஜ்ஜு பயணம் மேற்கொள்ளக்கூடிய முறை ஈஸியா இருக்கணும், அவங்க வந்து எளிமையா அவங்க சென்று அடையணுன்றதுக்காக மானியம் கொடுக்கிற ஒரே முதலமைச்சர் நமது முதலமைச்சர் அவர்கள். போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் ஆயிரம் பேர் அதிகமாக மானியம் பெற்றிருக்கிறார்கள். அது மட்டும் இல்ல, புனித ரமலான் மாதத்தில் ரெண்டு சந்தோஷமான விஷயத்தை தலைவர் இஸ்லாமிய மக்களுக்காக கொடுத்திருக்கிறாங்க. முதல் விஷயம், ஹஜ்ஜு பயணத்துக்கு உண்டான கஷ்டத்தை போக்குறதுக்காக ஹஜ்ஜு பயணிகளுக்கு ஹஜ்ஜு கட்டணம் ஏற்பாடு பண்ணி கொடுத்திருக்காங்க அறுபத்தஞ்சு கோடி ரூபாயில சென்னை விமான நிலையம் பக்கத்துல. இறுதியாக ஒன்றே ஒன்று, இன்னைக்கு சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறாங்க. எதற்காக இந்த தீர்மானம்? ஒரு வக்பு உறுப்பினரா, திராவிட முன்னேற்ற கழகத்தின் சிறுபான்மை நல உரிமை பிரிவின் செயலாளராக முதல்ல தலைவருக்கு என்னுடைய நன்றியை சிறுபான்மை மக்களின் சார்பாக தெரிவிச்சுக்கிறேன். பாசிச பாஜக சிறுபான்மை மக்களுக்கு எங்கெங்கெல்லாம் துன்பம் கொடுக்கலாமோ, எப்படி எப்படிலாம் உங்க சொத்துக்களை சுரண்டலாமோ, வக்பு வாரியத்தை எப்படி அழித்து மக்களோட செல்வ மக்களோட செல்வத்தை உறிஞ்சலாமோ அப்படின்ற ஒரு நோக்கோடு இருக்கிறத இன்றைக்கு துணை நம்மளது முதல்வர் அவர்களும் துணை முதல்வர் அவர்களும் சிறுபான்மை மக்களுக்கு என்னைக்குமே பாதுகாப்பா இருக்கணுன்ற ஒரே நோக்கத்தோட சட்டமன்றத்தில் தீர்மானத்தை கொண்டு வந்து இந்த வக்பு திருத்த சட்டம் முதலுக்கு முதல்ல குரல் கொடுக்கிறது நமது தலைவர் தான் என்று சொல்லி, இன்றைக்கு வரக்கூடிய நாட்களையும் பின்னாடி வரக்கூடிய நாட்களும் என்றைக்கும் சிறுபான்மை சமுதாயத்திற்கும் ஒன்றுபட்ட இஸ்லாமிய சமுதாயத்திற்கும் தோளோடு தோள் நின்று உறுதியாக இருக்கக்கூடியது நம்ம தலைவர் தான் என்று சொல்லி, வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேர்தலில் நம் தலைவரின் கரங்களை வலுப்படுத்தி மறுபடியும் ஆட்சிக்கு வர வைப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும்.
நன்றி ஐயா. தொடர்ந்து மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமை மேனாள் நீதியரசர் ஜனாப் ஜி என் அக்பர் அலி அவர்களை உரையாற்ற அழைக்கின்றோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம்.